வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். அந்தியூரில் இன்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் 689 கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 86 ரூபாய் 39 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 100 ரூபாய் 19 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் 410 கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 67 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 90 ரூபாய் 10 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 102 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 108 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 98 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 102 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 110 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 115 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொடுமுடியில் 11,589.5 கிலோ கொப்பரை இன்று விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 103 ரூபாய் 88 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 108 ரூபாய் 40 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 71 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 107 ரூபாய் 69 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. எழுமாத்தூரில் 1500 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 102 ரூபாய் 79 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 108 ரூபாய் 90 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 79 ரூபாய் 39 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 104 ரூபாய் 75 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.